ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசு ஆறுதலளிக்கிற ஊழியத்தின் சார்பில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நாளிலும் சகோதரர் T. Aruldhas அவர்கள் தேவனுடைய வார்த்தைகளை நமக்கு தந்து நமக்காக ஜெபிக்க இருக்கிறார்கள். விசுவாசத்துடனும் ஜெபத்துடனும் நிகழ்வை காணுங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையிலே, குடும்பங்களிலே, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்விலே கர்த்தர் பெரிய காரியங்களை, பெரிய அற்புதங்களை, பெரிய ஆசீர்வாதங்களை உங்கள் வாழ்விலே பரலோகத்தின் தேவன் கட்டளையிடுவாராக.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பே. வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே, வானமும் பூமியும் படைத்த எண்ணிக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பே. எண்ணிக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன். வலப்பக்கத்தில் நிழல் அவரே, வழுவாமல் காப்பவர் அவரே, வலப்பக்கத்தில் நிழல் அவரே. சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. எனக்கு ஒத்தாசை வாரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பீர். எனக்கு ஒத்தாசை வாரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பீர். எத்தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்கும் நல் தேவன், எத்தீங்கும் என்னை அணுகாமல் போக்கையும் வாரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலாய். போக்கையும் வாரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலாய். எனக்கு ஒத்தாசை வாரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பீர். எனக்கு ஒத்தாசை வாரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பீர்.
நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நிகழ்வை மிகவும் எதிர்பார்ப்போடும் விசுவாசத்தோடும் காணப்போகிற அருமையான சகோதர சகோதரிகளை நான் அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த நிகழ்வின் மூலமாக உங்களுக்கு மேலான ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் தருவாராக. சற்று நேரம் நம்முடைய தியானத்திற்காக புலம்பலின் புஸ்தகம் 3வது அதிகாரம் அதனுடைய 25வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். புலம்பல் 3:25. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர் என்று இந்த அருமையான வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய உலக வாழ்விலே நம்முடைய காத்திருக்குதல் அதிகரிக்கின்றன, நம்முடைய தேடுதல் அதிகரிக்கின்றன. உலக கவலைகள், குடும்பத்தின் காரியங்கள், பிள்ளைகளுடைய காரியங்கள், சரீரத்திலே வியாதி, ஏதோ ஒரு காரணத்திற்காக ஏதோ ஒரு சூழலை நீங்கள் தேடுகிறீர்கள். ஒரு மாற்றம், ஒரு விடுதலை, ஒரு ஆசீர்வாதம், ஒரு மெய்யான சுகம் என்னுடைய வாழ்விலே வேண்டும் என்ற ஆதங்கம் இன்று உங்களுக்குள்ளே இருக்கிறது. அதை போல பல நாட்களாக வருடங்களாக ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அதிகமாய் நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். என்னுடைய அருமையான ஒருவர் தொலைவில் இருக்கிறார், வெளிநாட்டில் இருக்கிறார், அவரிடம் இருந்து எனக்கு ஒரு நல்ல செய்தி வேண்டும், அவர் மூலமாக என்னுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஏதோ ஒரு காத்திருக்குதல் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்விலே இன்று காணப்படுகிறது. அருமையான சகோதரனே, சகோதரி, உலக எண்ணங்கள், உலக மனிதர்கள், உலகத்தினுடைய தேவைகளுக்காக, நம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக மனிதனை தேடுவதும் மனிதர்களுக்காக காத்திருப்பதும் ஒரு நாளும் நம்முடைய வாழ்வில் அது மாற்றங்களை கொண்டு வருவதே இல்லை. இந்த அருமையான வேதவசனம் சொல்லுகிறது, தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர் என்பதை இந்த அருமையான வேதவசனத்தினூடாக நாம் கண்டு கொள்ளுகிறோம். அருமையான சகோதரங்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்விலே நீங்கள் அவரை தேட வேண்டும் என்று விரும்புகிறார். நீங்கள் அவருக்காக காத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உலகத்தின் மனிதர்களை நம்பி, உலக தலைவர்களை நம்பி, ஏதோ எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வரும், எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும், இந்த மருத்துவர் என்னுடைய வாழ்விலே ஒரு அற்புதத்தை செய்ய முடியும் என்ற எதிர்பார்ப்பு, அந்த காத்திருக்குதல் உங்களுக்கு இந்த நாளிலே ஒரு முடிவுக்கு வருகிறது. ஏனெனில் இப்பொழுது நீங்கள் இயேசுவை தேடப் போகிறீர்கள். இப்பொழுது நீங்கள் கர்த்தருக்காக காத்திருக்கிறீர்கள். ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், தம்மை தேடுகிற உணர்வுள்ளவன் இந்த உலகத்திலே உண்டோ என்று அவருடைய கண்கள் பூலோகமெங்கும் சுற்றி கொண்டிருக்கிறதா. அருமையான சகோதரி சகோதரனே, சில வேளை நீங்கள் எண்ணிவிடலாம், இத்தனை வருடங்களாய் நான் காத்திருக்கிறேன், இத்தனை நாட்களாக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், ஆண்டவரையே நான் தேடுகிறேன், என்னுடைய வாழ்விலே எந்த ஒரு ஆசீர்வாதமும் இல்லையே, என்னுடைய வாழ்விலே எந்த ஒரு விடுதலையை நான் காணவில்லை என்ற ஏக்கம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். இன்று உங்களுடைய ஆத்துமாவுக்கு கர்த்தர் நல்லவராக வருவார். இன்று உங்களுடைய வாழ்விலே அற்புதங்களை செய்கிறவர் உங்களுடைய காத்திருக்குதலுக்கு ஒரு முடிவை கொண்டு வர இருக்கிறார். அதைத்தான் சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது 25வது சங்கீதம் அதன் 3வது வசனத்தில், ஆண்டவரே நான் உமக்கு காத்திருக்கிறேன் அப்பா, நாங்கள் உமக்கு காத்திருக்கிறோம், நீர் எங்களை ஒரு நாள் வெட்கத்திற்கு ஒப்பு கொடுக்க மாட்டீர். அருமையான சகோதரி சகோதரனே, உலக காரியங்களுக்காக உலக மனிதர்களிடத்திலே நீங்கள் காத்திருந்து அவர்களை எதிர்பார்த்து எல்லாம் உங்களுக்கு வெட்கத்தையும் அவமானத்தையும் ஏமாற்றத்தையும் தந்திருக்கும் பொழுது ஆண்டவர் இன்று உங்களுக்கு சொல்லுகிறார். அந்த சங்கீதக்காரன் ஆண்டவரை பார்த்து நம்பிக்கையோடு சொல்லுகிறான், உமக்கு காத்திருக்கிற என்னை நீர் வெட்கத்திற்கு ஒப்பு கொடுக்க மாட்டீர். நான் ஒரு நாள் வெட்கப்படுவதில்லை. தம்மை தேடுகிற என்னுடைய வாழ்வில், எங்களுடைய வாழ்விலே நீர் அற்புதங்களை செய்ய போதுமான தேவனாயிருக்கிறீர். அருமையானவர்களை, இந்த அருமையான வேதவசனத்திலே காத்திருக்குதல், தேடுதல் என்ற இரண்டு பதங்களை நாம் கண்டு கொள்ளுகிறோம். பாருங்கள், அருமையான சீடர்கள், இயேசு கிறிஸ்து மரணமடைந்து விட்டார், இனி எங்களுடைய எதிர்காலம் போய்விட்டது, எங்களுடைய நம்பிக்கையெல்லாம் அற்று போனது, என்னை பின்பற்றுங்கள் என்று அழைத்தவர் எங்களை விட்டு போய்விட்டார், இனி பழைய தொழிலுக்கு போய்விடுவோம், இனி இயேசுவை நம்பி இந்த உலகத்திலே நமக்கு எந்த ஆசீர்வாதமும் இல்லை, இனி நாம் அவருக்காக காத்திருப்பது வீண் என்று எண்ணியிருந்த அந்த அருமையான சீஷர்களிடத்தில் இயேசு வந்து சொன்னார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் அதனுடைய 49வது வசனம், அப்போஸ்தல நடபடிகள் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 4-5 வசனங்களிலே, நீங்கள் என்னிடத்திலே கேள்விப்பட்ட பிதாவினுடைய வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்விலே நிறைவேறும்படி நீங்கள் காத்திருங்கள் என்று சொல்லுகிறார். அருமையான சகோதரி சகோதரனே, அந்த அருமையான சீடர்கள் இயேசு அவர்களிடத்தில் கேட்டுக்கொண்டதற்கிணங்க ஒரு வீட்டின் மேல் அறையிலே போய் காத்திருக்கிறார்கள். அப்போ ஆண்டவருடைய பாதத்தில் அவர்கள் காத்திருந்தது ஒரு நாள் வீணாய் போகவில்லை. அவர்கள் எந்த அளவுக்கு பயப்பட்டார்களோ, எந்த அளவுக்கு இனி எங்களுடைய எதிர்காலம் முடிந்து விட்டது என்று எண்ணினார்களோ, அதைவிட மேலான ஒரு ஆற்றல், ஒரு வல்லமை, பரிசுத்த ஆவியின் நிறைவு அவர்களில் இறங்கி வந்து அசாதாரணமான காரியங்களை அந்த ஜனங்கள் அந்த இடத்திலே நிறைவேற்றினார்கள். உலகம் முழுவதும் இயேசுவுக்கு சாட்சியாய் போனார்கள். அற்புதங்கள் அவர்கள் கரங்களினாலே நடந்தது. எப்பொழுதெல்லாம் இயேசு என்ற நாமத்தை உச்சரித்தார்களோ அப்பொழுது இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே அடையாளங்களும் அற்புதங்களும் அவர்கள் மூலமாய் வெளிப்பட்டது. இதைத்தான் இயேசு இன்று உங்களுக்கு செய்ய போகிறார். அருமையான சகோதரி, காத்திருக்குதல், தேவனுக்காக காத்திருக்குதல், அவருடைய பாதத்திலே நீங்கள் காத்திருப்பது ஒரு நாளும் உங்களை வெட்கத்திற்கு ஒப்பு கொடுப்பதே இல்லை. பாருங்கள், எஸ்தர் என்ற பெண்மணி தன்னுடைய முழு குலத்திற்கும் அழிவு வருகிறது. இப்பொழுது அவள் என்ன சொல்லுகிறாள்? 72 மணி நேரம் தேவனுடைய பாதத்திலே நான் காத்திருக்க போகிறேன். என்னுடைய ஜனங்களை நான் எப்படியாகலும் காப்பாற்றியாக வேண்டும். என்னுடைய குடும்பத்தை நான் காப்பாற்றியாக வேண்டும். என்னுடைய உறவினர்களை நான் காப்பாற்றியாக வேண்டும், என்னுடைய தலைமுறையை நான் காப்பாற்றியாக வேண்டும், என்னுடைய முழு தேசம், என்னுடைய முழு குடும்பம், என்னுடைய முழு குலத்திற்கும் நான் ஒரு மீட்பை கட்டளையிட வேண்டும் என்று அவள் தேவனுடைய பாதத்திலே காத்திருக்கிறாள். அழிவு விளிம்பு வரை வந்துவிட்டது. எப்பொழுது வேண்டுமானாலும் அவளுடைய குலம் அழிக்கப்பட இருக்கலாம். சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. எல்லாம் இருள் சூழ்ந்த அந்த வேளையிலே இனி தப்புவதற்கு வழி இல்லை என்று அவளுடைய குலமே தங்களை தாங்களை வேதனையோடு பார்த்து கொண்டிருந்த நேரத்திலே தான் எஸ்தர் தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்தாள். காரியம் மாறுதலாய் முடிந்தது. அருமையான சகோதரனே, சகோதரி, எதை குறித்து நீங்கள் பயப்படுகிறீர்கள்? எதை குறித்து காத்திருக்குதல் அதிக நாட்களாய் ஓடிக்கொண்டிருக்கிறது? எந்த காரியத்திலே நீங்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறீர்கள்? இன்று கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய வல்லவர். ஏனெனில் நீங்கள் அவருக்காக காத்திருக்கிறீர்கள். அவருடைய பாதத்திலே நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். தம்மை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று எல்லா மக்களையும், உலகத்தில் உள்ள எங்கும் இருக்கிற ஜனங்களை எல்லாம் அவருடைய தேவனுடைய கண்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய பார்வையிலே நீங்கள் இன்றைக்கு பட இருக்கிறீர்கள். எவ்வளவு ஆச்சரியமான காரியம்! அவரை தேடுகிற, கர்த்தரை தேடுகிற மனிதனுடைய இருதயம் வாழும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை தேடுகிற மனிதனுடைய ஆத்துமா பிழைக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான சகோதரனே, சகோதரி, எதை குறித்து நீங்கள் வாழ்விழந்து போகிறோம் என்று எண்ணுகிறீர்கள்? இனி என்னுடைய குடும்பத்திற்கு விடியலே இல்லை, இனி என்னுடைய வாழ்விலே ஒரு மாற்றம் இல்லை. எந்த காரணத்தை குறித்து நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தை தேவனுடைய பாதத்திலே வையுங்கள். அவருக்காக நீங்கள் காத்திருங்கள். அவருடைய பாதத்திலே உங்கள் அந்த வேதனைகளை இறக்கி வையுங்கள். கர்த்தரை தேடுகிற மனிதனுடைய இருதயம் வாழும். அப்படியானால் உங்களுடைய இருதயம் இன்று முதல் பூரிப்பாகும். உங்கள் இருதயம் இன்று முதல் மகிழ்ச்சியோடு வாழும். ஏன் இதயத்தை குறித்து வேதம் இப்படி சொல்லுகிறது? ஒரு மனிதன் அதிகமாய் சரீர பலவீனப்படுவதற்கு இதயத்திலே வருகிற காயங்கள், இதயத்திலே வருகிறதான வேதனையான அனுபவங்கள், தூக்கம் வருவதில்லை, ஏதோ ஒரு அழுத்தம் மனதை இன்றைக்கு அழுத்தி கொண்டிருக்கிறது. இரவு நேரம் வந்தாலே எனக்கு ஒரு பயம் வருகிறது, என்னுடைய ஆத்துமாவிலே இதயத்திலே எனக்கு அமைதி இல்லை என்ற ஒரு சூழல் இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தரை தேடுகிற உங்களுடைய இருதயம் இன்று முதல் வாழும், உங்களுடைய ஆத்துமா இன்று முதல் பூரிப்பாகும். அருமையான சகோதரனே, சகோதரி, கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்தவர்கள் எவர்களும் வெட்கப்பட்டு போனதே இல்லை. லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 37, 38 வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது, அருமையான அன்னாள் என்ற ஒரு பெண்மணி, அவள் 7 வருடங்கள் தான் கணவனோடு கூட குடும்பம் நடத்தி இருக்கிறாள். கணவன் இறந்து போயிருக்க வாய்ப்புண்டு. இப்பொழுது அந்த பெண்ணிற்கு, அந்த விதவைக்கு 84 வயதாகிறது. அந்த வேதவசனம் சொல்லுகிறது, 84 வயதுள்ள அந்த விதவை இரவும் பகலும் தேவ சமூகத்திலே காத்திருந்தாள். ஆண்டவரையே தேடுவதற்கு தன்னுடைய ஆத்துமாவை அவருக்கு நேராக்கினாள். எவ்வளவு ஆச்சரியமான காரியம்! திருமணமாகி 7 வருடத்தில் கணவனை இழந்து வாழ்கிற ஒரு பெண் எவ்வளவு மனவேதனையோடு இருப்பாள். அவருடைய உள்ளம் எவ்வளவு உடைக்கப்படும். அவளுடைய வாழ்க்கையில எல்லாம் கசப்பு. அப்படிப்பட்ட அனுபவத்தோடு தான் வாழ்ந்த அந்த அன்னாள் இதயத்திலே மகிழ்ச்சியையும் தன்னுடைய ஆத்துமாவிலே கர்த்தரை துதிக்கிற துதியும் அவளுக்குள் இருந்ததற்கு காரணம் என்ன என்றால், கர்த்தரை அவள் தேடினாள். அவருடைய பாதத்திலே போய் அவருக்காக காத்திருந்தாள். அருமையான சகோதரி, ஏதோ ஒரு குறுக்கீடு உங்களுக்கு வந்திருக்கிறது. உங்களுடைய உள்ளமெல்லாம் உடைக்கப்படுகிறது. இரவு வந்தால் உங்களுடைய படுக்கையை கண்ணீராலே நனைக்கிறீர்கள். அருமையான சகோதரனே, உங்களுக்கு முன்னாலே இருந்த அனைத்து வாசல்களும் அடைக்கப்பட்டு விட்டது. இனி யார் எனக்கு இருக்கிறார்கள்? எங்கே நான் கடந்து செல்ல முடியும்? எப்படி என்னுடைய வாழ்க்கையை ஓட்டி செல்ல முடியும் என்று கலக்கத்தோடு இருக்கிற உங்களுக்கு ஆவியானவர் சொல்லுகிறார், இல்லை இல்லை, நீங்கள் கர்த்தரை தேடுகிறீர்கள், நீங்கள் அவருக்காய் காத்திருக்கிறீர்கள். இப்பொழுது உங்களுக்கு ஒரு அற்புதம் என்னிடமிருந்து கடந்து வரும் என்று இயேசு உங்களுக்கு சொல்லுகிறார். ஆகவே எதை குறித்து கலங்கினீர்கள்? எப்படிப்பட்ட பிரச்சனையில் உங்கள் வாழ்க்கை இன்றைக்கு வேதனையிலே சென்று கொண்டிருக்கிறது? இதுவரையிலும் காத்திருந்த மனிதர்கள், நீங்கள் யாருக்காக காத்திருந்தீர்கள்? எந்த செய்திக்காக காத்திருந்தீர்கள்? எந்த தேசத்திற்காக, எந்த தலைவனுக்காக, எந்த மனிதனுக்காக காத்திருந்தீர்கள்? எல்லாம் தோல்வியிலே முடிந்திருக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் அவரை தேடுகிறபடியினாலே உங்களுடைய ஆத்துமா இன்று முதல் பூரிப்பாகும். கர்த்தர் உங்களுக்கு நல்லவராக உங்களோடு கூட வருவார். உங்களுடைய பயணங்களை வாய்க்க பண்ணுவார். இனி நீங்கள் காத்திருப்பதும் இனி கர்த்தரை தேடுவதும் ஒரு நாளும் வீணாய் போவதே இல்லை. அருமையான சகோதரனே, சகோதரி, எவ்வளவு ஆச்சரியமான வசனம் அது. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் உங்களை பார்க்கிறார். நீங்கள் அவருடைய சமூகத்திலே அமரும் பொழுது அவர் உங்களை காணாதவர் போல போகிறவர் அல்ல. அவர் உங்களை கவனிக்கிறார். எதற்கு உங்களை பார்க்கிறாரா? என்னுடைய மகன், என்னுடைய மகள் எந்த வேதனையோடு எனக்காய் காத்திருக்கிறாள், எந்த பிரச்சனையோடு என்னை அவள் தேடுகிறாள், இதுவரையிலும் அவளுடைய காத்திருக்குதல், அவனுடைய காத்திருக்குதல், அவர்கள் எதை தேடினார்களோ அவைகளிலே தோல்வி அடைந்திருக்கிறார்கள். இப்பொழுது நான் அவர்களுக்கு அற்புதம் செய்ய போகிறேன் என்று கர்த்தர் உங்களுக்காக கிரியை நடப்பிக்க போகிறார். ஆகவே அருமையான சகோதரனே, சகோதரி, எந்த நிலைமையிலே நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும், எப்படிப்பட்ட பிரச்சனையினூடாக நீங்கள் சென்று கொண்டிருந்தாலும், இன்று நீங்கள் கர்த்தரை தேட போகிறீர்கள். அவருடைய பாதத்திலே காத்திருக்கிறீர்கள். இனி அதிக நாள் ஆண்டவர் அந்த நாட்களை நீட்டி செல்லுவதே இல்லை. இப்பொழுது உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய முடியும். இப்பொழுது உங்கள் வாழ்விலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்று மாறாதவராயிருக்கிறார். அப்போ அவரை தேடி வந்த திரளான ஜனங்கள் இயேசுவினுடைய ஊழிய காரியங்களை மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்ற அந்த சுவிசேஷ பகுதிகளிலே வாசித்து பாருங்கள். அவர் வனாந்தரத்தில் போனாலும் ஜனங்கள் அவரை தேடி போனார்கள். அவர் ஒரு வீட்டிலே இருந்தாலும் அந்த வீடும் அந்த கிராமம் முழுவதும் ஜனங்களினாலே நிரம்பினது. அவர் கடற்கரை ஓரத்திலே வனாந்தரத்திலே போனாலும் எத்திசைகளிலும் இருந்து இயேசுவை தேடி ஜனங்கள் போனார்கள். ஏன்? அவரை தேடினவர்களை அவர் ஒரு நாளும் வெறுமையாய் விட்டதே இல்லை. அவர்களுடைய பசிக்கு ஆகாரத்தை கொடுத்தார். அவருடைய வியாதியில் இருந்து சுகத்தை கொடுத்தார். ஈவன் அவருடைய சலிவா, அவருடைய உமிழ் நீரிலும் அற்புதம் இருந்தது. அவர் பிசாசின் பிடியில் இருந்த ஜனங்களுக்கு விடுதலையை கொடுத்தார். அவருடைய வாழ்விலே அவருடைய சரீரத்திலிருந்தே வல்லமை புறப்பட்டு ஜனங்களை சந்தித்ததா. இயேசுவை தேடுவதும் அவருக்காக காத்திருப்பதும் ஒரு நாளும் உங்களை வெட்கப்படுத்துவதே இல்லை. அருமையான சகோதரனே, சகோதரி, இந்த வேளை நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். நீங்கள் முழு மனதோடு முழு உணர்வோடு கூட இயேசுவே என்ற அந்த எதிர்பார்ப்போடு இந்த ஜெபத்திலே பங்கு கொள்ளுங்கள். வாயிலை திறந்து உங்கள் பிரச்சனைகளை இயேசுவோடு சொல்லுங்கள். அவர் உங்களுக்கு தூரமானவர் அல்ல. அவர் உங்கள் அருகாமையிலே இருக்கிறார். அவர் உங்களுடைய சமீபத்திலே இருக்கிறார். நரகத்தை போல மாறியிருக்கிற உன்னுடைய வீட்டிற்குள்ளே இயேசு இன்றைக்கு வருவார். அவர் உங்களுக்கு தூரம் அல்ல. அருமையான சகோதரி, உங்கள் அருகாமையிலே நிற்கிறார். உங்கள் வீட்டிற்குள்ளே இயேசு இன்றைக்கு பிரவேசிக்க போகிறார். கஸ்தூரி என்று சொல்லுகிற ஒரு சகோதரியை, அந்த பெயரை ஆவியானவர் இப்பொழுதே என்னுடைய மனக்கண்களிலே கொண்டு வருகிறார். அருமையான சகோதரி, உடைக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்விலே நீங்கள் வாழ்க்கை ஆரம்பித்த சில வருடங்களிலேயே பலவிதமான குறுக்கீடுகள் உங்களுக்கு வந்தன. பரிசுத்த ஆவியானவர் என்று உங்களுக்கு திருவிழம் பற்றுகிறார். உடைந்ததை திரும்ப கட்டுகிறவர். மனிதன் உடைக்கிறவன், மனிதன் சிதைக்கிறவன், ஆனால் கர்த்தர் கட்டுகிற ஆண்டவராக இருக்கிறார். இடிக்கப்பட்ட உன்னுடைய வாழ்க்கை இன்று இயேசுவால் மறுபடியும் கட்டப்படும். அருமையான சகோதரனே, அருமையான சகோதரி, எந்த நிலையிலே நீங்கள் இன்றைக்கு காணப்பட்டாலும் மனம் கலங்காதிருங்கள். மனிதனை தேடி, உலக தலைவர்களை தேடி, அந்நியரை தேடி அவர்களுக்காய் காத்திருந்த அனைத்திலும் நீங்கள் தோல்வியை கண்டிருக்கிறீர்கள். இயேசு இப்பொழுது உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். நாம் இணைந்து ஜெபிக்கலாமா? நீங்கள் இருக்கிறதான இடங்களிலே முழங்காற்படி போட முடியும் என்று உள்ளவர்கள் முழங்காற்படி இடுங்க. இல்லை உங்களுடைய கண்களை மூடி, ஏன் கண்களை மூடுகிறோம்? நம்முடைய சிந்தனை சிதறக்கூடாது என்பதற்காக உங்கள் கரங்களை கூப்பி இயேசுவை மாத்திரம் உங்கள் இதயத்திலே தியானியுங்கள். அவரை மாத்திரம் நீங்கள் தேடுங்கள். நல்ல தகப்பனே, இந்த பிள்ளைகள் உம்முடைய நல் வார்த்தைகளை கேட்டு உம்மையே தேடும்படிக்கு உமக்காக காத்திருக்கிறோம் என்ற உணர்வோடு கூட உம்முடைய பாதத்தில் நிற்கிறார்கள் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய ஊழியக்காரனாகிய நான் இவர்களுக்கு நீர் அற்புதங்களை செய்ய வல்லவர் என்பதை விசுவாசித்து நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. தங்களை சொல்லி, தங்கள் குடும்பத்தை சொல்லி, கணவனை சொல்லி, பிள்ளைகளை சொல்லி, மனைவியை சொல்லி, தங்கள் சரீரத்தில் இருக்கிற வியாதிகள், பண கஷ்டங்கள், எனக்கு உதவி செய்யலாம் என்று எண்ணினவர்களை நம்பி மோசம் போன நேரங்கள் ஆண்டவரே, எல்லாவற்றையும் நினைத்து இந்த பிள்ளைகள் இப்பொழுது உமக்காக காத்திருக்கிறார்கள், இயேசுவை தேடுகிறார்கள் ஆண்டவரே. எந்த நம்பிக்கை உடையவர்களாயிருந்தாலும், எப்பேற்பட்ட சிதைக்கப்பட்ட வாழ்வாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய தேவை இவர்களுக்கு முன்னாலே இருந்தாலும், எவ்வளவு கொடிய வியாதி இவர்களை தாக்கி இருந்தாலும், எந்த மந்திரவாத கிரியை, பிசாசினுடைய கிரியைகள் இவர்கள் வாழ்வுக்கு எதிராக இன்றைக்கு கடந்து வந்திருந்தாலும், இயேசுவே இப்பொழுது உம்மை தேடுகிற இந்த பிள்ளைகளுடைய வாழ்விலே உம்மிடம் இருந்து புறப்படுகிற வல்லமை இறங்கி வருவதாக இயேசுவின் நாமத்திலே நான் ஜெபிக்கிறேன் அப்பா. அதிக வருடங்களாய் காத்திருக்கிற இந்த பிள்ளைகள், தேவைகளுக்காய் தேடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், இன்றைக்கு அவைகளுக்கு ஒரு பதிலை பெற்றுக் கொள்ளுவார்களாக. என்னுடைய நாமத்தினாலே நான் எதை கேட்டாலும் அதை உங்களுக்கு செய்வேன் என்று எங்களுக்கு வாக்களித்த தெய்வம் அல்லவா? இப்பொழுதும் நசரேனாகிய இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே சரீரத்திலே காணப்படுகிற அலர்ஜி வியாதிகள் மறைவதாக. கர்த்தருடைய தொடுதல் இன்றைக்கு இறங்கட்டும். இன்றைக்கு ஆண்டவரே, கர்ப்ப பைக்குள் இருக்கிற கட்டி இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு மறைந்து வெளியேறுவதாக. இன்றைக்கு அடைபட்ட கர்ப்பம் இயேசுவின் நாமத்திலே திறக்கட்டும் அப்பா. தைராய்டு வேதனை, தைராய்டு பிரச்சனை ஆண்டவரே, பலவிதமான வாத நோய்களாலே இழுப்புண்டு கிடக்கிற ஜனங்கள், சரீரங்களிலே காணப்படுகிற கட்டிகள் இயேசுவின் நாமத்தில் மறையட்டும். இந்த நேரத்திலே ஆண்டவருடைய தொடுதல் இறங்கி வருவதாக. இந்த பிள்ளைகள் காத்திருக்கிறார்கள், இவர்கள் உம்மை தேடுகிறார்கள். இயேசுவே, உம்முடைய கரத்தை ஒவ்வொருவர் மேலும் நீட்டுவீராக. இந்த நேரத்தில் நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செயலற்று போன சரீர உறுப்புகள் இப்பொழுது செயல்படுவதாக. அசுத்த ஆவிகள் அலறி வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தில். மந்திரவாத கிரியைகள், பில்லி சூனிய கட்டுகள் இயேசுவின் நாமத்திலே சுட்டரிக்கப்படட்டும். இந்த நேரத்திலே பண கஷ்டம், வேதனை, குடும்பத்திலே காத்திருந்து காத்திருந்து எந்த நன்மையை நான் காணவில்லை, எல்லாரும் என்னை ஏமாற்றி விட்டார்கள், காலங்கள் வருடங்கள் கடந்து சென்று விட்டன, ஆண்டவரே என்று கதறுகிற உம்முடைய பிள்ளைகளுடைய கூக்குரல் இந்த நேரத்தில் உம்முடைய சமூகத்திலே வருகிறதற்காக நன்றி. அற்புதம் நடக்கிறதற்காக ஸ்தோத்திரம். எல்லா திருமண தடைகள் இன்று வெளியேறுவதாக ஆண்டவரே, பிரிக்கப்பட்ட உறவுகள் இணைக்கப்படுவதாக, குடும்பங்கள் கட்டப்படுவதாக நசரேனாகிய இயேசுவின் நாமத்தினாலே ஒரு விடுதலையின் ஆவியானவர் இன்றைக்கு இறங்குகிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த பிள்ளைகள் எதற்காக இதுவரையிலும் காத்து காத்து வேதனையோடு இருந்தார்களோ, எதற்காக காத்திருந்தார்களோ, எதை தேடினார்களோ, அவைகளெல்லாம் இயேசுவின் நாமத்தில் இவர்கள் கரங்களில் வந்து அமருகிறதற்காய் ஸ்தோத்திரம். அமைதியான குடும்ப வாழ்வை தாருங்க. வீடுகளை கட்டி அவைகளிலே குடியிருக்கட்டும். அற்புதங்களின் தேவன் கூட இருந்து நீர் செயல்படுகிறதற்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. கணவனுக்காய் கதறுகிற சகோதரிகளை பார்க்கிறேன். மதுபான வெறிக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற கணவன் ஆண்டவரே, மகன், ஒவ்வொருவருடைய விண்ணப்பத்தை கேளுங்கப்பா. அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய ரட்சிப்பை கட்டளையிடுங்க. அந்த மதுபானத்தை குறித்த ஒரு வெறுப்பு இயேசுவின் நாமத்தில் அவர்களுக்குள் வரட்டும். அமைதலோடு தங்கள் வீடுகளில் குடும்பங்களிலே இவர்கள் ஜீவனம் பண்ண ஆண்டவர் அனுக்கிரகம் செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் அற்புதங்களை செய்ததற்காக நன்றி. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.